ஐயா தர்மபிரபு, யா பிச்சை போடுங்க ஐயா, சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுயா. பேரிக்கா மண்டையன் உள்ள போறான், எதுவும் வலுவா கொண்டு வரான்னு நினைக்கிறேன். இதோட செட்டில் ஆக வேண்டியதுதான்.
அப்பா எனக்கு பசிக்குதுப்பா.
இன்னைக்கு ஒரு புடி. எதை சாப்பிட்டாலும் பசி தாங்கல. பிள்ளையோட பசியை சாக்கலன்னா அப்புறம் நம்ம என்ன அர்த்தம்? எப்படியாவது சம்பாரிச்சு பிள்ளைக்கு கொடுக்கணும். டே செல்ல பையா, நல்லா சாப்பிடு, பசி போயிடுச்சா? டேய் இவனா? ஏன்டா டேய் இப்படி அடுத்தவங்களை ஏமாத்திட்டீங்களே, வெக்கமா இல்ல? டேய் நான் ஏமாத்தல, நீ ஏமாந்த. படுபாவி இப்படி ஏமாத்திட்டானே என்னைய.
அடடா, அப்பா வருத்தப்படுறாரு. நம்ம போய் நிறைய சம்பாதிக்கணும், எப்படியாவது சம்பாதிக்கணும். சம்பாதிச்சு அப்பாவுக்கு நல்லா சாப்பாடு போடணும். ஆஹா, எலிக்கறி வறுவல், ஸ்பெஷல் வறுவல் இங்கே கிடைக்கும். எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க, கொடுங்க. ஆஹா, நிறைய பணம் சம்பாதிச்சாச்சு. அப்பா இந்தாப்பா நான் சம்பாதிச்சது.
ஐயா உதவி பண்ணுங்க. டேய் திரும்பவும் முதல்ல.